அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் கரீம். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்தித்து உரையாடுவதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம வந்து குழந்தை வளர்ப்பில் ஒரு மிக முக்கியமான குறிப்பை நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒரு நபிமொழி, அது எல்லாரும் நமக்கு தெரிஞ்ச நபிமொழி தான். அது வந்து அனஸ் இப்னு மாலிக் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட வந்து ஒரு பத்து ஆண்டுகள் பணிவிடை செய்வாங்க. ஆனால் ஒரு தடவை கூட சீங்கிற ஒரு வார்த்தையோ அல்லது ஏன் இதை செஞ்ச, ஏன் இதை செய்யலைன்னு சொல்லியோ என்ன கேட்டதே கிடையாது. அல்லாஹ் அல்லாஹ்வின் மீது ஆணையாக கேட்டதே கிடையாது, கடுமையாக பேசுனதே கிடையாதுன்னு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் இது வந்து நம்ம நம்ம குழந்தை வளர்ப்பில் இது ஒரு மிக முக்கியமான பாடமாக வந்து நம்ம பெரும்பாலும் பார்க்கறதில்ல. நமக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. குழந்தைகள் வந்து நம்ம எதிர்பார்த்தபடி நடக்கலைன்னு சொன்னாக்கா நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஒரு ஒரு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திடுவோம். கோவம் வந்துடும் நமக்கு. உதாரணத்துக்கு வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு அனுப்பியிருப்போம், இஷாவுக்கு பாங் சொன்ன உடனே வந்துருங்கம்மான்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம்னு வச்சுங்களேன். அவங்க வந்து லேட்டாக வருவாங்க, ஒன் ஹவர் கழித்து லேட்டாக வருவாங்க. வந்தால் நமக்கு வந்து கோவம் வந்துடும். என்ன சொல்லி அவனை அனுப்புனேன்னு சொல்லிட்டு நம்ம அந்த பிள்ளைகள்கிட்ட நம்ம வந்து கடுமையாக பேச ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி வந்து காலையில் வேனு வந்து நிற்கும். நம்ம எத்தனையோ தடவை சொல்லியிருப்போம், காலையில் சீக்கிரம் கிளம்பு சீக்கிரம் கிளம்பு, குளிச்சுட்டு ரெடி ஆகிரு பஸ் ஏறணும்னா அந்த நேரத்தில் தான் அம்மா ஊட்டி விடுவாங்க. அம்மாவுக்கு டென்ஷன் ஆகிடும். ஆனால் பிள்ளைகளுக்கு எந்த டென்ஷனுமே இருக்காது. பிள்ளைங்கள்ட்ட போய் நீங்கள் கேட்டு பாருங்கன்னு வச்சுங்களேன், அவனுக்கு வந்து அம்மா இந்த மாதிரி டென்ஷன் ஆகிறதுனால நாளையிலேருந்து நம்ம சீக்கிரம் புறப்படணும்னு நீங்கள் நினைப்பீங்களா, இல்லை அம்மா ஏன் டென்ஷன் ஆகுறாங்களான்னு நினைப்பீங்களான்னு கேளுங்க. ஏன் இதுக்கு போய் அம்மா டென்ஷன் ஆகுறாங்கன்னு தான் நினைப்பாங்க. அதுதான் வந்து நம்ம பல அதுமாதிரி கணவன் மனைவியுடைய இதுலேயும் வந்து எதுவாக இருந்தாலும் முதல்லயே அட்வான்ஸாக சொல்லிடுமா, நான் மார்க்கெட்டுக்கு போகும்போது வாங்கிட்டு வந்துடுறேன், திடீர்னு இப்போ இது சரியாக போச்சு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லாதீங்கம்மான்னு சொல்லிட்டு நம்ம எத்தனையோ தடவை சொல்லியிருப்போம். ஆனால் கேட்க மாட்டாங்க. பார்க்குறோம். அதுமாதிரி பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போய் தே நம்ம யார்கிட்டயாவது மற்றவர்களுடைய பொருள்களை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம ஆரம்பத்தில் கண்டுக்காமல் விடுவோம். ஆனால் அது வந்து அதிகரிச்சிச்சுன்னா திடீர்னு நமக்கு கோபம் வந்துடும். இப்போ அந்த மாதிரி நேரங்கள்லாம் அதுக்கு வந்து நெகட்டிவ் கிரிட்டிசிசம்னு சொல்கிறாங்க. அதாவது எதிர்மறை விமர்சனங்கள். இது எந்த விதத்திலையும் பிரயோஜனம் கிடையாது கிடையாதுங்கிறது தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபிமொழியுடைய கருத்தாக நமக்கு வந்து பார்க்குறோம் நம்ம. அது மாறாது. அது அல்லாஹ் தஆலா வந்து ஒன்று ஒன்றுக்கு ஒரு இயல்பு வச்சுக்கிறான்னு சொல்கிறோம்ல, அதாவது யூனிவர்சல் லாஸ், சுனன் இலாஹியான்னு. இது இப்படி தான் இப்படி தான். ஆக வந்து எதிர்மறை விமர்சனங்களின் மூலமாக நம்ம பிள்ளைகளை திருத்திடலான்னு நினைக்கிறது வந்து தப்பு. அது நடக்கவே நடக்காது.
அப்போ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த மெத்தட் என்னன்னு கேட்டாக்கா, அந்த மாதிரி ஒவ்வொரு தவறான செயல்களுக்கு பிறகு உடனடியாகவே அதை வந்து திருத்துறதுக்காக எதிர்கேள்விகளை கேட்டு விமர்சனத்துக்கு உட்பட்டுறதுங்கிறத விட அந்த நேரத்தில் அப்படியே விட்டுறணும், அப்படியே மனசில் வச்சுக்கணும். அப்புறம் வந்து மற்ற நேரங்களில், அதிகாலை நேரங்களில் ஃபஜ்ர் தொழுதுட்டு அல்லது வந்து நைட்டு படுக்க போகும்போது குழந்தைகளுக்கு மத்தியில் ரொம்ப மென்மையாக வந்து அதை இப்படி தான் நம்மளை நம்ம செஞ்ச தப்பை கு குத்தி காட்டுறதுக்கு தான் இப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்காத அளவுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அது தர்பியா மெத்தட். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய டோட்டல் மெத்தடே வந்து பிள்ளைகளை வளர்க்கிறக்கூடிய பொறுமையாக மென்மையாக கையாளக்கூடிய இதே உதாரணங்கள் நீங்களே இது எப்படின்னு நீங்கள் நாங்கள் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஒரு பிள்ளைகிட்ட இந்தமாரி லேட்டாக வந்தாக்கா அது வந்து என்ன அம்மாவுக்கு என்ன கஷ்டம் இருக்கும், லேட்டாக வந்தால் அம்மாவுக்கு எப்படி ஒரு பதற்றம் வரும்ங்கிறதெல்லாம் வந்து பொறுமையாக சொல்லி, நீ இது மாதிரி ஒருத்தவங்கள்ட்ட கரெக்ட் டயத்துக்கு வர சொல்லி அவங்க வரலன்னா அது உனக்கு எப்படி இருக்கும், இந்த மாதிரி அல்லது ஏதாவது ஒரு கதைகள் சொல்லி அந்த கதைகள் மூலியமாக அவங்கள வந்து சிந்திக்க வச்சு சிந்திக்க வச்சு பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒன்றை தேர்வு எடுக்கக்கூடிய அதை படிப்படியாக ஒரே நாளில் வந்துடாது, அதை வந்து நம்ம கடைப்பிடிக்கணும். அதுக்கு மாற்றமாக இந்த மாதிரி இந்த நெகட்டிவ் கிரிட்டிசிசம்ங்கிற மெத்தடை வந்து நம்ம முழுக்க முழுக்க நம்மளை மாற்றிக்கணும். நம்மள மாற்றி நம்மள அதாவது அத்தா அத்தா பெற்றோர்களில் தந்தை மாற்றிக்கணும், தாய் மாற்றிக்கணும். இந்த மாதிரி மாற்றும்போது குழந்தைகளுடைய வாழ்க்கையில் மாற்றம் வருமே தவிர நம்ம அந்த ஓல்டு மெத்தட்ஸ் பழைய மெத்தட்லேருந்து நம்ம விடுபடணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பிறகுவே ஒரு வேறு ஒரு தலைப்பில் நம்ம பேசுவோம்.